நிறம் மாறலாம் குணம் ஒன்றுதான், இடம் மாறலாம் நிலம் ஒன்றுதான், மொழி மாறலாம் பொருள் ஒன்றுதான், களி மாறலாம் கொடி ஒன்றுதான், திசை மாறலாம் நிலம் ஒன்றுதான், இசை மாறலாம் மொழி ஒன்றுதான், நம் இந்தியா அது ஒன்றுதானே வா.
Welcome to JP's Thoughts. இன்றைக்கி my V3ல என்ன நடக்குது அப்படின்றத பற்றி தான் ஒரு சின்ன தகவல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன். எல்லோரும் பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு my V3 மெம்பர்ஸ்க்கு இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மெசேஜ். அதாவது இத்தனை நாள் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், அது என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். எல்லாருமே கேப்சா போடுங்க, யாரும் வந்து நிறுத்த வேணாம். நான் வந்து கேப்சா போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து 480 ஏர்ன் பண்ணியாச்சு. என்னோடய அவைலபிள் பேலன்ஸ் இவ்வளோன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டேன். என்னோடய ஒர்க் ரீசன்னால் மற்ற ஒர்க்னால் சில நாள் வந்து கேப்சாவை மிஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் மிஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஒர்க் டென்ஷன்னால் மட்டும்தான், போடக்கூடாது அப்படின்ற ஒரு நினப்பு கிடையாது. ஓகேங்களா? ஓகே, நீங்கள் எல்லாருமே அன்னைக்கு அன்னைக்குள்ளே சீலிங் லிமிட்டை வந்து அச்சீவ் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஓகே, வாங்க இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ my V3ல என்ன நடக்குது அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம எம்டி சார் வந்து போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அந்த இது வந்து இப்போது இன்றைக்கியோட அந்த கஸ்டடி பீரியட் வந்து முடியுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இது ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம். நம்ம மக்கள் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கிறோம், நிதானமாக இருக்கிறோம். கடைசியில் வந்து சொல்லப்போனால் நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்ற உறுதியை நோக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்மளோட போலீஸ் கஸ்டடி, அதாவது நம்ம எம்டி சாருக்குள்ள போலீஸ் கஸ்டடி வந்து இன்றைக்கோடு க்ளோஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஆடி 1ஆந்தேதி. நல்ல சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா அவங்களே கூட்டிகிட்டு வந்து நீதிபதிகிட்ட விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, first matter. Second, okay, police கஸ்டடியில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு எல்லாரோட எதிர்பார்ப்பு. அந்த போலீஸ் கஸ்டடியில் போய் எல்லா விசாரணையும் நடந்திருக்கும். இனி வந்து my V3ல நீதிபதி நாளைக்கு சொல்லணும். நாளைக்கு வந்து பெயிலுக்கான ஒரு டேட். ஸோ இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாளைக்கே பெயில் வந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணி விட்ருவாங்க. ஒருவேளை பெயில் வந்து தள்ளி போகுது அப்படின்னா 1 ஆர் 2 டேஸ் மட்டும்தான் தள்ளி போகும். சம்டைம்ஸ் அவங்களுக்குள்ள டைம் இல்லை, ஜட்ஜுக்குள்ளே டைம் இல்லைன்னா தான் 1 ஆர் 2 டேஸ்க்குள்ள தள்ளி போகும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
ஸோ பெயில் வந்ததுக்கப்புறம் அடுத்து சார் வந்து வெளியில் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் V3யோடது ரன் ஆகுமா ஆகாதா? ஸோ இதை வந்து எம்டி சார் மட்டும்தான் சொல்ல முடியும். அது கண்டிப்பாக ரன் ஆகும். அது வந்து உறுதி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட்டு ஒரு ஸ்கீம் வச்சுருப்பாங்க இல்லையா, இதுதான் இப்படி நடக்கணும் அப்படின்ற ஒரு திட்டம் வச்சுருப்பாங்க. அதுபடி கூட நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது கண்டிப்பாக ரன் ஆகும் அப்படின்ற என்னோடய நம்பிக்கை. ஸோ நம்மளோட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. பணம் வருமா வராதா? கண்டிப்பாக பணம் வரும் அப்படின்றது என்னோடய நம்பிக்கை. ஏன்னா நம்ம ரன் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு V3 ads தான் இது. இது ஸ்டாப் பண்ணிவிட்டு போகிறதுக்கான V3 ads கிடையவே கிடையாது. ஸோ கண்டிப்பாக இது ரன் ஆகும். ரன் ஆகணுன்னா பணம் வரும். அந்த பணம் வந்து எல்லா மக்களையும் ரீச் ஆகும். நம்ம மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு மாதமும் தள்ளி போட்டு நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிகிட்ருப்பாங்க, நிறைய பேர் இஎம்ஐ பே பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த ஒரு அமௌண்ட் எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் நமக்கு வரும். ஆனால் கொஞ்சம் இடைஞ்சல்களாக ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். இந்த குரூப்பில் மெசேஜ் பார்த்தவங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னா, ஒரு ஷார்ட்டாக ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நாள் நம்மளோட ஃபேமிலியில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் அது நார்மல் ஆகிக்கிடும். அதே மாதிரி தான் இப்போயும் திரும்ப சொல்கிறேன், நமக்கான ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் நடந்திருக்கு. ஸோ அதுக்கான ரிலீஃப் கண்டிப்பாக நமக்கு ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நல்லபடியாக வரும் அப்படின்ற நம்பிக்கை. சரிங்களா? ஸோ யாருமே அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். நம்ம செய்கிற வேலையை கரெக்டாக செய்வோம் அப்படின்றது என்னுடைய ஒரு அபிப்பிராயம். நெக்ஸ்ட்டு என்னதுன்னா, இதே மாதிரி ரன் ஆகுமா இல்லைன்னா வேறு ஏதாவது ரூல்ஸ் வருமா அப்படின்னு நினைக்கலாம். அது வந்து கண்டிப்பாக எம்டி சார் வெளில வந்ததுக்கப்புறம் சொல்லுவாங்க. நம்மளோட V3 கண்டிப்பாக ரன் ஆகும். இப்போ ஒரே ஒரு கொஸ்டின் நம்ம முன் வைக்கிறது என்ன அப்படின்னா, வெளியிலேருந்து தான் நம்மளை பற்றி எல்லாருமே நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிற யாருமே நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து my V3 ஆட்ஸில் ஏர்ன் பண்ணியிருக்கோம், அதுக்கான ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், அதனால் ஏர்ன் பண்ணுறோம். நீங்கள் சும்மா இருந்து தான் சம்பாதிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் போடுறாங்க. நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு கம்பெனியா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் போடுறாங்க. எல்லாத்துக்குமே பதில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணுறேன். நாளைக்கான இன்ஃபர்மேஷனை இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன். எனக்கு வந்து ஒர்க்லோடு வந்து ஓவர்னால கண்டினியூஸாக என்னால் வீடியோ போட முடியல. அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ்னால நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். இம்பார்ட்டன்ட் மெசேஜ் அப்படின்னா மெசேஜ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் தப்பாக நினச்சிக்காதீங்க. Thank you.